Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். ஆம், கர்த்தர் நம்முடைய வாழ்விலே அவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒவ்வொருவரையும் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிரு. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா 45ஆம் அதிகாரத்திலே 1-2 வசனங்களிலே பார்க்கிற பொழுது, கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருப்பதாக கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆம், நம்முடைய தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நமக்கு சொன்ன காரியத்தை அவர் நம்முடைய வாழ்விலே நிறைவேற்ற வல்லமையுடையவராய் இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். சில நேரங்களிலே என்னுடைய வாழ்க்கையிலே சில ஆசீர்வாத நன்மைகள் கால தாமதமாகிறது என்று சொல்லி மண்டையை போட்டு பிச்சுக்கலான்னு இருக்கும். என்ன இது நடக்கலையே, என்ன இது கிடைக்கலையே, என்ன இவ்வளவு காலமாகிறது அப்படின்னு சொல்லி சில நேரம் நான் அமர்ந்திருந்து தேவனை நோக்கி வேண்டுதல் செய்கிற நேரங்களில அந்த தேவனுடைய பிரசன்னமும் அந்த தேவனுடைய சத்தமும் மெதுவா என் காதுல கேட்கும். அந்த சத்தத்தை நான் கேட்பேன். எப்படின்னா, நீ விரும்பினது உடனே உனக்கு நடந்துடணுமா? அதாவது இதை நான் சொல்றது தப்பா எடுத்துக்காதீங்க. எப்படி இதை ஃபீல் பண்றேன், இதை நான் வந்து பிராக்டிக்கலா சொல்றேன். இது உடனே நடந்துடணுமா? இதுக்கு கொஞ்சம் நீ வெயிட் பண்ண முடியாதா? நான் உனக்கு செய்யற வரைக்கும் நீ கொஞ்சம் பொறப்பா அப்படின்ற மாதிரி அந்த சத்தம் மெதுவா கேட்கும். காத்துரு, பொறுமையாயிரு, நான் செய்வேன், நான் உனக்கு சொன்னதை செய்வேன் இப்படின்ற சத்தம் கேட்கிறப்ப அப்படியே என்னுடைய இருதயத்துல காணப்பட்ட அந்த பாரங்களும் வேதனைகளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விலகி போகும். ஏன் அப்படின்னா கர்த்தர் என்னை அழைச்சிருக்கிறார், அவருடைய வேலையை செய்ய என்னை அழைச்சிருக்கிறார். அவருக்கு இல்லாத எந்த ஒரு காரியமோ, அதாவது பாரம்னு கூட வச்சுக்கலாமே, பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு அது அவசியம் இல்லை. அவர் என்னை கொண்டு என்ன செய்யணும்னு திட்டம் வச்சிருக்கிறாரோ அதை என்னை கொண்டு செய்வார் அப்படின்ற ஒரு நிதானிப்பு அங்க கடந்து வருகிறது. அப்போ தேவன் ஒரு மனுஷனை அழைச்சிருக்கிறார்னா அவனுக்கு செய்ய வேண்டிய சகல காரியத்தையும் அல்லது அவருடைய திட்டத்தை கூட ஒரு மனுஷனை அழைச்சாருன்னு சொன்னா எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், ஏன் செய்யணும் அப்படின்றத முன்குறித்து ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு ப்ளூ பிரிண்ட் அவர் போட்டு அற்புதமா அந்த நபர்களை நடத்தி செல்வார். அதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நான் உன்னை அழைச்சிருக்கிறேன், நீ போ, நான் உன்னை பெரிய காரியங்களை செய்யும்படி தெரிந்து கொண்டிருக்கிறேன், அந்த வார்த்தைக்கு மாத்திரம் நீ கீழ்ப்படி, நான் உனக்கு செய்ய வேண்டிய சகல காரியத்தையும் செய்வேன். ஆனா நீ தேவனுடைய அந்த வார்த்தையை விட்டு நீ விலகாத, வலதுபுறமாவது இடதுபுறமாவது நீ சாயாத அப்படின்னு சொல்லி அவருடைய வார்த்தையினுடைய முக்கியத்துவத்தையும் அவருடைய வார்த்தையின் மேல உள்ள விசுவாசத்திலையும் நீ பெருகணும் அப்படின்றத அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனால தான் இந்த 15ஆம் வசனத்துல நாம் வாசிச்சோம், 48:15 ஏசாயாவுல, நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். நிச்சயமா நம்முடைய தேவன் நம்முடைய வழிகளை நமக்கு வாய்க்க செய்கிறவரா இருக்கிறார். அதான் நம்ம 45ல 1-2 வசனங்கள்ல வாசிச்சோம்ல, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அப்படின்னா நமக்கு முன்னாடி என்ன தடைகள், எத்தனை விதமான தடைகள், மனிதருடைய குறுக்கீடுகள் எது இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிசினஸா இருக்கட்டும், ஒரு குடும்ப சூழ்நிலையா இருக்கட்டும், பிள்ளைகளுடைய எதிர்காலமா இருக்கட்டும், ஒரு வேலை வாய்ப்பா இருக்கட்டும், எந்த காரியமா இருந்தாலும், அல்லது உங்களுடைய எதிர்காலங்களா இருக்கட்டும், எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தர் முன்னே போய் அவர் உங்களுக்கு வழிய வாய்க்க பண்ணுவாராம், கோணலானவைகளை செவ்வையாக்குவாராம், சரி சமமாக்குவாராம். அப்போ தேவன் நமக்கு முன்பதாக போறப்ப நாம ஏன் கவலைப்படணும், நாம ஏன் கண்ணீர் வடிக்கணும், நாம ஏன் கவலைப்பட்டு கொண்டு நம்முடைய சரீரத்தை நம்ம ஒடுக்கணும்? கவலையே பட வேணாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை வழி நடத்துவார். அவருடைய கரத்தினால நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும், நம்முடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் வாய்க்க செய்வார். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்முடைய வார்த்தையின் மூலியமாய் இந்த நாளிலே இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே இன்றைய தினத்தில் நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுடைய நன்மைகள் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் எங்களை நோக்கி கடந்து வருவதாக. நீ எல்லா கோணலான வழிகளை நீங்க செவ்வையாக்கி இருக்கீங்கப்பா. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உரிய நன்மைகளை அடைந்தாக அப்பா ஸ்தோத்திரம். எங்களுக்கு நீர் ஆண்டவரே வழியை வாய்க்க செய்திருப்பதற்காய் நன்றி. கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.